முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் அகத்தீஸ்வரம் தெற்கு ஒன்றியம் சுசீந்திரம் பேரூர் கழக இளைஞரணி சார்பாக ஒன்றிய பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் சுரேந்திரன் அவர்களின் தலைமையில்
களக்காட்டில் நடைபெற்ற நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசின்
சாதனை விளக்க தெருமுனை கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் ரே. மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி தமிழக அரசின் நான்காண்டு சாதனையை பொதுமக்களிடம் விளக்கி எடுத்து கூறினார். உடன் ஒன்றிய கழக செயலாளர் பாபு, இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் அகத்தீசன், சுசீந்திரம் பேரூர் செயலாளர் சூதை சுந்தர், கழக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திட்டம், தாயுமானவர் திட்டம் என்று சொல்லி 21 லட்சம் பேருக்கு வீட்டிற்கே சென்று உங்களுக்கு ரேஷன் அரிசி, உங்களுக்கு பருப்பு, பாமாயில், சர்க்கரை என்னெல்லாம் உண்டோ அத்தனையும் நீங்க வீட்டில் இருந்தா போதும். தாய்மார்களே, வயதானவர்களே, நீங்கள் வீட்டில் இருந்தா போதும், உங்கள் வீட்டுக்கு அரிசி வந்துவிடும், உங்கள் வீட்டிற்கு எண்ணெய் வந்துவிடும், உங்கள் வீட்டிற்கு பருப்பு வந்துவிடும், உங்கள் வீட்டிற்கு சர்க்கரை வந்துவிடும். யாருக்கு ஆட்சியில நினைச்சு பாருங்க. நடக்க முடியாமல் வயதாகி வீட்டிலே இருக்கின்றவர்களுக்கு வீடு தேடி சென்று இந்த பொருட்களை கொடுக்கின்ற ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு மணிமண்டபத்தை கொடுத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி என்று சொல்லுகின்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்.
அதே போன்று அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆதி திராவிடர் என்ற ஒரு சமூகத்திற்கு ஒரு அமைச்சரை கொடுத்தவர் முதன் முதலாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எங்கு பார்த்தாலும் நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், அங்கே ஏதாவது வேறுபாடு வந்துடக்கூடாது, தாழ்த்தப்பட்டவர் ஆதி திராவிடர் நலன் என்று வந்துவிடக்கூடாது என்பதற்காக படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு ஹாஸ்டல் விடுதியை கொடுத்தவர். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாருங்கள், அத்தனை மாவட்டங்களிலும் ஆதி திராவிடர் விடுதி என்று இருக்கும். அவர்கள் தனியாக எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி இருக்க வேண்டும் என்பதற்காக விடுதிகளை கொடுத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இத்தனை பேரும் உறுதுணையாக இருந்து வருகின்ற தேர்தலில் தலைவர் தளபதி சுட்டிக்காட்டுகின்ற வேட்பாளருக்கு வாக்களித்து இரண்டாவது முறையாக அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருந்து, கூட்டணியாக இருந்து, அத்தனை பேரும் நான் தலைவர் சுட்டிக்காட்டுகின்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்து முதலமைச்சர் ஆக்குவதற்கு உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று இந்த பேரூர் இளைஞரணி சார்பாக நடைபெறுகின்ற இந்த மாபெரும் தெருமுனை கூட்டத்தில் வேண்டி வருகை தந்த தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து, அருமை தம்பி சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்திய சுரேந்திரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.